ஹலோ ட்ரேடர்ஸ், நான் சொல்ல போகிற மூணு பெஸ்ட்டான ஸ்டாக்கில் நீங்கள் லாங் டைம்க்கு இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா பார்க்க முடியாத அளவுக்கு மேசிவான ரிட்டர்ன்ஸ் இங்கே கிடைக்கும். இந்த ஸ்டாக்ல எல்லாம் கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் இந்த சான்ஸ் எல்லாம் கிடைக்குமான்னு தெரியாது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், செம்மையாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதிகமான இன்ஃபர்மேஷன் டெஃபினட்டாகவே லேர்ன் பண்ணலாம். ட்ரேடர்ஸ், இந்த இம்பார்ட்டன்ட் அனௌன்ஸ்மெண்ட், நவராத்திரிக்கு ஃபெஸ்டிவல் நடந்துட்டு இருக்கு. என்னோட ஸ்டாக் மார்க்கெட்லேயும் சரி அண்ட் மெம்பர்ஷிப்லேயுமே இங்கே ஃப்ளாட்டாக பார்த்தீங்கன்னா டேரெக்டாக 50% டிஸ்கவுண்ட் சேல் பண்ணிட்டு இருக்கேன். ஸ்டாக் மார்க்கெட் கோர்ஸ் பேசிக்லேருந்து அட்வான்ஸு இங்கே ரெகுலர் ப்ரைஸ் 1000 இருக்குது. ஏன்னா அதே இப்போ 50% ஃப்ளாட் டிஸ்கவுண்ட்டில் வெறும் ஜஸ்ட் நீங்கள் 499ல் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். And monthly membership regular price வந்து 220ல் சேல் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ டேரெக்டாக 32% ஆஃபரில் வெறும் ஜஸ்ட் நீங்கள் 149ல் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் சேம் டைம் ரொம்ப பேர் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் ஜாயின் பண்ணுற பிளான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா இங்கே இயர்லி மெம்பர்ஷிப் தான். இது ரெகுலர் ப்ரைஸ் வந்து 3000 சேல் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அதே வந்து இப்போ ஃப்ளாட்டாக இங்கே டேரெக்டாக 50% டிஸ்கவுண்ட்டில் சேல் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் இதுவுமே இப்போ டேரெக்டாக ஆஃபர் பார்த்தீங்கன்னா 1499ல் தான் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெகா டிஸ்கவுண்ட் ஆஃபர் வெறும் ஜஸ்ட் இங்கே அக்டோபர் 5 வரைக்கும் தான் இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன். வெறும் ஜஸ்ட் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் கேபிட்டலை க்ரோ பண்ண டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். லிஸ்ட்டில் இருக்கிற ஃபஸ்ட்டு ஸ்டாக் கோல்கேட். நம்ம மார்னிங்கில் ஏஞ்சி ஃபஸ்ட்டு பண்ணுற ரொட்டீன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா இங்கே ப்ரஷ் பண்ணுறது தான். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாருமே இங்கே கோல்கேட்டை யூஸ் பண்ணாமல் இருக்கவே மாட்டாங்க. கம்பெனி இது இங்கே ஸ்டாக் பிஇ 43 இருக்குது. And same time industry PE இங்கே 51 இருக்குது. கிளியராக அண்டர்ஸ்டாண்டாக இருக்கும். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அண்டர் வேல்யூவேஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. And same time ROCE 105% இருக்குது. சேம் டைம் ROE இங்கே 81% இருக்குது. இது சொல்லவே தேவையில்ல, ரொம்ப ரொம்ப அமேசிங்காக இங்கே பார்க்க முடியுது. And same time promoter holding 51% இருக்குது. எந்த ஒரு ஸ்டேக்குமே இங்கே வந்து பிளட்ஜிங் பண்ணவே இல்லை. அண்ட் டெட் ஈக்விட்டி வெறும் பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் 0.04 தான் இருக்குது. ஈவன் சொல்ல போச்சுன்னா கடனே இல்லாத கம்பெனி கூட ஈஸியாகவே சொல்லிடலாம். டிவிடெண்ட் ஈல்டுமே சொல்ல தேவையில்ல. ஆல்மோஸ்ட் இங்கே 2.30% நல்ல பெட்டரான டிவிடெண்ட் ஈல்டுமே தந்துட்டு இருக்காங்க. குவார்டர் ஆன் குவார்டர் ரிசல்ட் பார்த்தாலும் ஒரு ஆல்மோஸ்ட் இங்கே கரெக்டாக பார்க்கலாம். ஜூன் குவார்ட்டரில் 1497 crores இங்கே சேல்ஸ் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ கரண்ட் ஜூன் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா 1434 crores sales இருக்குது. மீன்ஸ் சேல்ஸ் இங்கே கம்மியாக இருக்கிறது நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அட் சேம் டைம் நெட் ப்ராஃபிட்டுமே லாஸ்ட்டு ஜூன் குவார்ட்டரில் 364 இருந்துச்சு. இப்போ கரண்ட் ஜூன் குவார்ட்டரில் 361 இருக்குது. நெட் ப்ராஃபிட் இங்கே டவுன் ஆனதுக்கான மீன்ஸ் சேல்ஸுமே நெட் ப்ராஃபிட் டவுன் ஆனதுக்கான main reason operating profit margin தான். லாஸ்ட் குவார்ட்டரில் இங்கே 34 இருந்துச்சு. அதே இப்போ பார்த்தீங்கன்னா 32% இருக்குது. இந்த மாதிரி டவுன் ஆனது தான் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெட்டரான சான்ஸ்னு கூட ஈஸியாக சொல்லலாம் இந்த மாதிரி பெஸ்ட்டாக இருக்க கம்பெனியில். அண்ட் டெக்னிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு நியர் அபவுட் வந்து இப்பயுமே ஒரு 40% கீழே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் இந்த கம்பெனிலையுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து எவ்ரி டைம் ஒரு 30லேருந்து ஒரு 40% கீழே இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே அக்யூமுலேட் பண்ணலாம். அண்ட் லாங் டைம்க்கு அக்யூமுலேட் பண்ணுற மாதிரினா ஒரு நல்ல பெட்டரான இன்வெஸ்ட்மெண்ட் இந்த கோல்கேட் கம்பெனிலையுமே பார்க்கலாம். Next stock HCL technology. IT sector கம்பெனியில் ஒரு டாப் 5 ஒரு லிஸ்ட் எடுத்தீங்கன்னா இந்த கம்பெனி இல்லாமல் இருக்கவே இருக்காது. அண்ட் கம்பெனி இங்கே மார்க்கெட் கேப்புமே 3,76,000 crore. ஒரு நல்ல பெட்டரான மீன்ஸ் லார்ஜ் கேப் ஸ்டாக் தான். And same time stock the PE இங்கே 21 இருக்குது, இண்டஸ்ட்ரி பிஇ இங்கே 29 இருக்குது. கிளியர் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அண்டர் வேல்யூவேஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இது நான் இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணிக்கிங்க, அதனால தான் சொல்கிறேன். ROCE 31 இருக்குது, சேம் டைம் ROE 25% இருக்குது. சொல்கிற அளவுக்கு ஒரு கம்மியாக இல்லைனாலும் ஓரளவுக்கு அபோவ் ஆவரேஜாக தான் பார்க்க முடியுது. அண்ட் ப்ரமோட்டர் ஹோல்டிங்குமே 60% கிட்ட நல்ல ஒரு பெட்டரான ஸ்டேக்ஸ் இருக்குது. இருக்கிற ப்ரமோட்டர் கிட்ட இருக்கிற எந்த ஒரு ஸ்டேக்குமே இங்கே பிளட்ஜ் பண்ணவே இல்லை. இதுவுமே பாசிட்டிவான விஷயம் தான். அண்ட் டெட் ஈக்விட்டி வெறும் ஜஸ்ட் 0.09 தான் இருக்குது. இங்கேயுமே ஆல்மோஸ்ட் வந்து ஒரு கடனே இல்லாத கம்பெனியை கூட ஈஸியாக சொல்லிடலாம். அண்ட் ஈவன் டிவிடெண்ட் ஈல்டுமே பார்த்தீங்கன்னா 3.88% நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான டிவிடெண்ட் ஈல்டுமே தந்துட்டு இருக்காங்க. குவார்டர்லி ரிசல்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது லாஸ்ட் இயர் ஜூன் குவார்ட்டரில் 28,000 க்ரோர்ஸ் இருந்துச்சு. ஏன் அதை வந்து இப்போ இருக்கிற கரண்ட் ஜூன் குவார்ட்டரில் 30,000 க்ரோர் சேல்ஸ் இருக்குது. ஆல்மோஸ்ட் இங்கே குவார்டர் ஆன் குவார்டர் இங்கே க்ரோத் பார்க்க முடியுது. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டுமே 44,200 க்ரோர்ஸ் வந்து நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. அதே இப்போ கரண்ட் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா 3,800 க்ரோர் தான் இங்கே நெட் ப்ராஃபிட் இருக்குது. அண்ட் டவுன் ஆனதுக்கான சேம் ரீசன் உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் 21% இருந்துச்சு. அதே கரண்ட் ஜூன் குவார்ட்டரில் இங்கே 20% தான் இருக்குது. இதனால தான் இங்கே டிக்ளைன் ஆயிருக்கு. இந்த மாதிரி டிக்ளைன் ஆகும்போது தான் மீன்ஸ் நல்ல நல்ல ஸ்டாக்ஸ் எல்லாம் இந்த மாதிரி கீழே விழும்போது தான் ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். அப்போ தான் நம்மளுமே இங்கே பிக் பண்ணணும். அண்ட் இந்த ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு இப்பயுமே 30% கீழே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் இந்த ஸ்டாக்ஸ்லையுமே இப்பயுமே நீங்கள் அக்யூமுலேட் பண்ணுற மாதிரினா டெஃபினட்டாகவே அக்யூமுலேட் பண்ணலாம். அண்ட் இந்த ஸ்டாக்ஸ்லையுமே எப்பயுமே ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு 30லேருந்து 35% கீழே டவுனில் இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ எப்போல்லாம் இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதோ அக்யூமுலேட் பண்ணிங்கன்னா ஒரு லாங் டைமில் மேசிவான அதுவும் செம்மையான ரிட்டர்ன்ஸை பார்க்கலாம். Next stock Asian paint company. ஒரு புது வீடு கட்டினாலும் சரி, இல்லை நம்ம கிட்ட இருக்கிற பழைய வீடாக இருந்தாலும் சரி, அந்த வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யாருக்கிட்டாவது போய் ஒரு பெஸ்ட்டான பெயிண்ட் கம்பெனி சொல்லுப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே ஃபஸ்ட்டு சொல்கிற கம்பெனி ஏஷியன் பெயிண்ட் தான் சொல்லுவாங்க. அது உங்களுக்கு நல்லா கிளியராகவே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இந்த கம்பெனி இதுவுமே இங்கே மார்க்கெட் கேப் 2,24,000 crore. இதுவுமே ஒரு சொல்ல போச்சுன்னா ஒரு லார்ஜ் கேப் ஸ்டாக் தான். அண்ட் ROCE இங்கே 25% இருக்குது. சேம் டைம் ROE இங்கே 20% இருக்குது.
ஓரளவுக்கு அபவ் ஆவரேஜ் தான் இங்கே பார்க்க முடியுது. ப்ரமோட்டர் ஹோல்டிங்குமே 52% ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ப்ரமோட்டர் ஹோல்டிங் இருக்குது. அட் சேம் டைம் நெகட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பிளட்ஜிங் பர்சன்டேஜ் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் வந்து 9.38% இருக்குது. இது ஓரளவுக்கு ஒரு நெகட்டிவ்னு சொல்லலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் டெட் ஈக்விட்டியுமே இங்கே அதிகமாக இல்லை, வெறும் ஜஸ்ட் மினிமமாக ஒரு 0.12 தான் இருக்குது. அண்ட் ஈவன் டிவிடெண்ட் ஈல்டுமே பார்த்தீங்கன்னா 1.06% ஒரு நல்ல பெட்டரான டிவிடெண்ட் ஈல்டுமே கம்பெனி தந்துட்டு இருக்காங்க. அண்ட் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டில் லாஸ்ட் ஜூன் குவார்ட்டரில் சேல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா 8,900 க்ரோர்ஸ் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ கரண்ட் ஜூன் குவார்ட்டரில் 8,939 க்ரோர்ஸ் தான் இருக்குது. மீன்ஸ் சேல்ஸில் இங்கே டிக்ளைன் ஆனதை நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டுமே ஃபைனலாக வந்திருக்குது லாஸ்ட் ஜூன் குவார்ட்டரில் 1,187 க்ரோர்ஸ் இருந்துச்சு. அதே இப்போ பார்த்தீங்கன்னா கரண்ட் ஜூன் குவார்ட்டரில் 1,117 க்ரோர்ஸ் தான் இருக்குது. நல்லா கிளியராக அண்டர்ஸ்டாண்டாக இருக்கும். நெட் ப்ராஃபிட் இங்கே டிக்ளைன் ஆயிருக்கு. இதுக்கான ரொம்ப சிம்பிளான ரீசன் தான். மீன்ஸ் இன்ஃப்ளேஷன் இங்கே ஹையில் இருக்குது. யாருமே அதிகமாக மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இப்போ பெயிண்ட்ஸ்லாம் மீன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணி வீட்டுக்கெலாம் அடிக்கிறது இல்லை, ஏன்னா ப்ரைஸே அதிகமாக இருக்கிறதால. And same time operating profit மார்ஜினுமே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஜூன் குவார்ட்டரில் 19% இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து கரண்ட் ஜூன் குவார்ட்டரில் 18% இருக்குது. இதுவுமே ஒரு இம்பார்ட்டண்டான ரோலை ப்ளே பண்ணுது. அண்ட் அகைன் சொல்கிறேன், இந்த மாதிரி நல்ல நல்ல பெரிய பெரிய ஸ்டாக்ஸ் எல்லாமே இந்த மாதிரி கீழே டவுனில் இருக்கும் போது தான் மீன்ஸ் நம்ம அனலைஸ் பண்ணிவிட்டு பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா பை பண்ணும்போது ஒரு நல்ல பெட்டரான வேல்யூவேஷன்ஸ் லாங் டைமில் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். இந்த ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு நியர் அபவுட் ஒரு 35% கீழே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் இந்த ஸ்டாக்கையுமே லாங் டைம்க்கு அக்யூமுலேட் பண்ணுற மாதிரினா ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு 35லேருந்து ஒரு 40% கீழே டவுனில் இருந்துச்சுன்னா டேரெக்டாகவே கண்ணை மூடிட்டு இந்த ஸ்டாக்ஸில் எல்லாமே அக்யூமுலேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ட்ரேடர்ஸ் அகைன் ரிமைண்ட் பண்ணிக்கிறேன், என்னுடைய கோர்ஸ்லேயும் சரி அண்ட் மெம்பர்ஷிப்லேயும் சரி இப்போ ஃப்ளாட்டாக வந்து 50% டிஸ்கவுண்ட்டில் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். அண்ட் இந்த சேலுமே பார்த்தீங்கன்னா அக்டோபர் 5த்துக்கெல்லாம் இங்கே முடிஞ்சிடும். அதனால் சீக்கிரமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன். வெறும் ஜஸ்ட் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். இந்த வீடியோ இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம swing trading tamil சேனலை இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணலன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். நான் சொல்லியிருக்கிற இந்த 3 பெஸ்ட்டான லாங் டைம் ஸ்டாக்கை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயில் அனலைசிஸில் வீடியோ வேணும், அதையுமே வெறும் ஜஸ்ட் ஒன் டைம் comment பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோஸில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.